bjp வென்றது, மக்கள் தெருவில் நின்றது. இதை மறந்துடாதீங்க. என்னங்க நீங்க, நாங்க வந்தா அப்படியே வானத்தை வில்லா வளைச்சிருவோம், கடலை வந்து சொம்புல அடக்கிடுவோம், பூமியெல்லாம் கயிறு மாதிரி உருட்டிடுவோம்லாம் சொன்னீங்களே, ஒன்றும் நடக்கலையேன்னு கேட்டால் அப்போ கா இந்த bjp சொன்ன பதில் என்னன்னா, காங்கிரஸ்காரங்க இத்தனை வருஷமா ஆண்டாங்க, கொரோனா வந்தா கை தட்டுங்க, கொரோனா வந்தா விளக்கேத்துங்க, go go corona, go go corona அப்படின்னு தெருவில் எம்பி எம்எல்ஏ மறந்துடாதீங்க எப்படி முழக்கம் போட்டுக்கிட்டு வந்தாங்க? கோ கோ கொரோனானா கொரோனா போயிடுமா? அதை அவ்வளோ அறிவாளிகள் நிறைந்த கட்சி bjp. இவங்க மஞ்சள் கலர்ல தண்ணியை பார்த்தா விட மாட்டாங்க. அதை எடுத்து ஒருத்தர் குடிச்சிட்டாரு. யாராவது பூக்கத்தில் இருக்கிற தண்ணியை குடிப்பாங்களா? ஏன்னா அவங்க சயின்ஸ் கோ கோ கொரோனால திமுக வந்தா மழை பெய்யாதுன்னு ஒரு கதையை விடுவாங்க. இப்ப என்னங்க இப்படி மழை பெய்யுதுன்னா, ஆமாங்க இவங்க வந்தா ரொம்ப மழை பெய்யும். ஏன்னா சொல்றவனுக்கு என்ன நாக்கு வலிக்குதா வாய் வலிக்குதா? இதை யார்கிட்ட சொல்றது? அவங்க கிட்ட எல்லாம் சொல்லணும். ஹலோ மிஸ்டர் சைனீஸ் பிரதமர் யாரு உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, மகாபலிபுரத்துக்கு கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் அப்படியே மூன் வாக் போனீங்களே, டிவியில காமிச்சு அப்படி அந்த லைட் என்ன, இவங்க நடந்த நடை என்ன அப்பவே தெரியும். சீனாக்காரரை கூட்டு வந்து இங்க நீங்க இந்த சினிமாலாம் காட்டாதீங்க, அமைதி இருக்காது. எங்கேயாவது நாலு சங்கி நம்ம தெருவில் இருந்தா அந்த தெரு அமைதியா இருக்குங்கிறீங்க. தமிழ்நாட்டில் பதட்டமான இடம்னு சில இடத்த இப்ப சொல்றாங்க. எது? கோயம்புத்தூர். இதெல்லாம் எவ்வளவு குளிர்ச்சியான இடம். இந்த குளிர்ச்சியான இடத்தை சூடாக்குனது யாரு? இந்த பதட்டத்தை உருவாக்குன சங்கிங்க, இந்த bjp ஆர்எஸ்எஸ் பரிவாரம். ஒரு அமைப்புக்குள்ள பிரியறது, சேர்றது, சண்டை போடுறதெல்லாம் சகஜம். ஆனா யாராவது சொந்த கட்சிக்காரனை வீடியோ எடுத்து போடுவாங்களா? இந்த மாதிரி சாதனை வந்து bjp யில் மட்டும்தாங்க நடக்கும். ரொம்ப முன்னாடியே ரெடி ஆனோம். ஏன்னு சொன்னா நம்ம நிதியமைச்சர் nirmalasitharaman இங்கே போட்டி போட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. தமிழச்சி நீங்கள் ஓட்டு கேட்கவே போக வேணாம், ஏன்னா அவங்க பேசுனதை மட்டும் போட்டாலே போதும் மக்களுக்கு. ஏன்னா அப்படி தத்துவம் முத்து தான் இப்போ அவங்கெல்லாம் பேசுறது. கதை கதையாக பக்கம் பக்கமாக செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் வந்தன. அந்த விளம்பரம் முழுக்க ஒளிரும் இந்தியா, நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியா ஒளிரப் போகிறது, modi பிரதமராகிவிட்டால் இந்தியா ஒளிரும் என்பது ஒவ்வொரு பத்திரிகையிலும் நாம் பார்த்த விளம்பரம். ஆனால் நண்பர்களே, அந்த விளம்பரத்தை இந்தியாவில் பல மாநில மக்கள் நம்பினார்கள்.
பல பகுதிகளிலே கூட்டணியாலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அவ்வளவு பெரிய வலிமையான பிரச்சாரத்தையும் நம்பாமல் நீங்க வந்தா இந்த நாடு ஒளிராது, இருண்டுதான் போகும் என்று அன்றைக்கே முடிவெடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள். நீங்க எவ்வளவு வேணா சொல்லுங்க, உங்க நீங்க யாரு, உங்க வரலாறு என்னன்னு எங்களுக்கு தெரியும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் அறிவியல். ஆனா எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, உண்மையிலேயே இந்தியா வந்து பளபளன்னு ஆக போகுது. அதற்கு சில புகைப்படங்களை காண்பித்தார்கள். அந்த புகைப்படத்தை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அப்படியே பெரிய எட்டு வழிச்சாலை பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஓடுது. அதுக்கு ரெண்டு பக்கமும் விளக்குகள் அப்படியே தக தக தகன்னு மின்னுது. அந்த பெரிய சாலையை பார்த்தா அதில் உட்கார்ந்து சாப்பாடு போட்டு சாப்பிடலாம் மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட சாலையை குஜராத்தில் அமைத்திருக்கிறார். அவர் வந்தால் நாடு முழுக்க இப்படி இருக்கும் என்றார்கள். ஆனால் அப்பொழுதே இந்த ரோடெல்லாம் குஜராத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை, அது சைனாவில் இருக்கிற ரோடு. இவர் சைனா ஃபோட்டோவை கொண்டு வந்து தான் சாதித்ததாக காட்டுகிறார் என்று அதை வெளிச்சம் போட்டு காட்டியவர்கள் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு சரி, மக்கள் நம்பினாங்க, bjp கூட்டணியோடு வென்றது. என்ன நடந்தது? முதல் விளைவு, மக்கள் தெருவில் நின்றது. bjp வென்றது, மக்கள் தெருவில் நின்றது. இதை மறந்துடாதீங்க. எதுக்கு தெருவில் நின்னோம்? நம்ம சொந்த காசு ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை வாங்கிறதுக்காக தெருவில் நின்னோம். இதுதான் bjp ஆட்சியினுடைய முதல் சாதனை. இதை நம்ம சொன்னப்ப, ஆகா நாட்டு பொருளாதாரம் மாறுனா அப்படிதாங்க இருக்கும், கொஞ்ச நாள் கஷ்டப்பட மாட்டீங்களா? இராணுவத்தை பாருங்க, இராணுவத்தில் இருக்கிற வீரர்களை பாருங்க, அவங்கெல்லாம் பனியில் நிற்கிறாங்க, மழையில் நிற்கிறாங்க, நீங்கள் பேங்க் வாசல்ல நிற்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. சரி, நாங்கள் பேங்க் வாசல்ல நின்னா என்ன கிடைக்கும்னு சொன்னால் கருப்பு பணமெல்லாம் வெளியில் வந்துடும், கருப்பு பணம் வெளியில் வந்துடும். இதை நம்ம சொன்னப்ப மக்களுக்கு புரியல. நேற்று முன்தினம் நம்முடைய நாட்டினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்குறாங்க, நீங்கள் எல்லா பணமும் கருப்பு பணம் வெளியில் வந்துரும்னு சொன்னீங்களே, வந்துருச்சா? பொருளாதார பிரச்சனை தீந்துருச்சா? அப்போ எதுக்கு இந்த பண மதிப்பிழப்புன்னு திடீர்னு ஆஃபீஸ்க்கு வந்தவங்க வீட்டுக்கு போகலை, கடைக்கண்ணிக்கு வந்தவங்க திரும்பலை, ஐநூ ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது, இனிமேல் இவ்வளோ ரூபாய்க்கு மேலே நீங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு அறிவிச்சிங்களே, அதனுடைய விளைவு என்ன, பயன் என்னன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்குது. அந்த ஐந்து ஆண்டுகள் இருண்ட காலம்தான், சரி முடிஞ்சு போச்சு. அப்போ மக்கள் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் நாங்கள் வந்தால் அப்படியே வானத்தை வில்லா வளைச்சிருவோம், கடலை வந்து சொம்புல அடக்கிடுவோம், பூமியெல்லாம் கயிறு மாதிரி உருட்டிடுவோம்லாம் சொன்னீங்களே, ஒன்றும் நடக்கலையேன்னு கேட்டால், அப்போ கா இந்த பிஜேபிக்காரங்க சொன்ன பதில் என்னன்னா, காங்கிரஸ்காரங்க இத்தனை வருஷமாக ஆண்டாங்க, அவங்க இவ்வளவு தூரம் கெடுத்து வச்சுட்டாங்க, அதை நாங்கள் அஞ்சு வருஷத்தில் சரி பண்ண முடியுமா? ஐந்து ஆண்டு பத்தாது, எங்களுக்கு இன்னும் ஐந்தாண்டு கிடைச்சா நாங்கள் ரொம்ப சாதிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது மீண்டும் பல மாநில மக்கள் அதை நம்பி, சரி பாவம் அஞ்சு வருஷத்தில் ஒன்றும் முடியலன்னு சொல்கிறாங்க, இன்னொரு ஐந்தாண்டு நாங்கள் கொடுக்கிறோம் என்று பல பகுதிகளில் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தார், bjp ஆட்சிக்கு வந்தது. இந்த ஐந்து ஆண்டுகளில் மக்களே நாம் சந்தித்தது, கொரோனா வந்தால் கைத்தட்டுங்க, கொரோனா வந்தால் விளக்கேத்துங்க, கோ கோ கொரோனா அப்படின்னு தெருவில் எம்பி எம்எல்ஏ மறந்துடாதீங்க, சாதாரண ஆளுங்க இல்லை, எப்படி முழக்கம் போட்டுக்கிட்டு வந்தாங்க, கோ கோ கொரோனானா கொரோனா போயிடுமா. அதை அவ்வளோ அறிவாளிகள் நிறைந்த கட்சி bjp, நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க பழைய அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க, ஒருத்தர் செத்துட்டார், அவரை சுட்டு கொன்னுட்டாங்க, பிரமோத் மகாஜன்னு பேர். அவரும் இன்னும் சில பெரிய அமைச்சர்கள் இருப்பாங்க. அவங்களாம் என்ன செஞ்சாங்க, ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் விழாவுக்கு போனால் இந்த மேடை மேலே ஃப்ளவர் வாஸ் வைப்பாங்க, பூ பூக்கொத்து. அந்த பூச்சாடியில் வந்து மஞ்சள் கலரில் தண்ணி இருந்துச்சு. இவங்க மஞ்சள் கலரில் தண்ணியை பார்த்தா விட மாட்டாங்க. அதை எடுத்து ஒருத்தர் குடிச்சிட்டாரு. யாராவது பூக்கத்தில் இருக்கிற தண்ணியை குடிப்பாங்களா? ஏன்னா அவங்க சயின்ஸு கோ கோ கொரோனால என்னங்க அதை எடுத்து குடித்து அது அவருக்கு வயிறு கெட்டு போய் அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அப்போ தான் அது என்ன தண்ணினா கெமிக்கல் வாட்டர், கெமிக்கல். அந்த கெமிக்கல் தண்ணியில் நாலு பூவை போட்டு வச்சுருக்காங்க. அந்த மஞ்சள் தண்ணியை பார்த்தோன்னா அவர் தீர்த்தோன்னு நினச்சி குடிச்சிட்டாராம். உண்மையில் அவர் வந்து பசுமாட்டு மூத்திரம்னு நினச்சி குடிச்சிட்டாரு. அதை கொண்டாந்து மேடையில் வைப்பாங்களா அப்படின்னா வைப்பாங்க. அவங்க அறிவியல் அவ்வளவுதான். திமுக வந்தால் மழை பெய்யாதுன்னு ஒரு கதையை விடுவாங்க.
இப்போ என்னங்க இப்படி மழை பெய்யுதுன்னா, ஆமாங்க இவங்க வந்தால் ரொம்ப மழை பெய்யும்பா. ஏன்னா சொல்றவனுக்கு என்ன நாக்கு வலிக்குதா வாய் வலிக்குதா? இந்த தமிழ்நாட்டில் நாம் உருவாக்கி இருக்கிற இந்த மாடல் திராவிட மாடல் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணி திராவிட மாடலை முன்ன எடுத்துக்குது. இந்தியா கூட்டணியை வழிநடத்துகிற காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி நாம என்ன திட்டம் சொல்லுகிறோமோ அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தா செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு எடுத்தாலும் நீங்க பார்ப்பீங்க, உங்க நண்பர்கள் கூட்டம், வாட்ஸ்அப்பில் இருக்க சங்கிங்க, உங்க நண்பர்கள் நிறைய செய்தியை ஃபார்வேர்டு பண்ணுவாங்க. அதில் ஏன் சீனா போர் நடக்குது, இல்லை ஏன் சீனாக்காரனுக்கு தைரியம் வந்ததுன்னு கேட்டால், அன்னைக்கு நேரு அப்படி பண்ணாரு, இன்னைக்கு ஏப்பா அவர் உள்ள வராருன்னா எல்லாம் அந்த நேருவால தாங்க. நேரு செத்து போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இன்னைக்கு என்னங்க பிரச்சனை? இந்த கடை வாங்கினவெல்லாம் நாட்டை விட்டு ஓடிட்டான். கொஞ்சம் நெஞ்ச கடை இல்லை, மூவாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி. இந்த கடை வாங்கினவன் பேங்க்ல பேங்க்ல கடை வாங்கினவங்கெல்லாம் நாட்டை விட்டு போயிட்டாங்க. எப்படிங்க ஓட விட்டீங்கன்னு கேட்டால், நீங்கள் தான் ரொம்ப பாதுகாப்பானவங்களாச்சே அப்படின்னு கேட்டால், கடன் கொடுத்தது காங்கிரஸுங்க. அப்போ கடன் கொடுத்தது காங்கிரஸ்னா பிஜேபியால் திருப்பி வாங்க முடியாது. நீங்கள் சாதாரண மக்களை கேட்டால் தெரியும். ஒரு ஒரு பெட்டி கடைக்காரரு, ஒரு ஒரு சாதாரண வியாபாரி சொல்லுவாங்க, பன்னெண்டு வருஷம் ஒருத்தர் ஒரு வீட்டில் குடியிருந்துட்டா அந்த வீடு சொந்தமாயிருமாமேன்னு கேட்பாங்க. கேட்டிருக்கீங்களே? அது உண்மை இல்லை. சும்மா குடியிருந்தாலும் சொந்தமாயிடாது. ஆனால் சட்டப்படி இது உங்கள் நிலம், இது உங்கள் நிலம்னு தெரிஞ்சு இன்னொருத்தர் அங்கே குடியிருக்காரு, நீங்களும் விட்டுட்டீங்க. உங்கள் நிலத்துக்கு அவர் பேர் வச்சுக்கிட்டாரு, நீங்களும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்தீங்க. உங்கள் நிலத்துக்கு அவர் வரி போடுறாரு, டேக்ஸ் கட்டுறாரு. இப்படியாக பன்னெண்டு ஆண்டு நீங்கள் சும்மா இருந்துட்டீங்கன்னா அந்த நிலம் அவருக்கே சொந்தமாகும் அப்படிங்கிறது சட்ட மொழியில் அட்வர்ஸ் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமாக நம்ம ஊரில் ஒரு காலி இடத்த, காலி மனையை சும்மா போட்டவருக்கே இந்த பிரச்சனைனா, ஒரு நாட்டினுடைய எல்லையில் இவ்வளவு பெரிய ஊரை சீனாக்காரங்க ஆக்கிரமிக்கிறாங்க, பேரை மாற்றி அறிவிக்கிறாங்க, நீங்கள் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த நாட்டினுடைய வெளி விவகார அமைச்சர் சொல்கிறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் ரொம்ப படித்தவர், அவர் சொல்கிறாரு நம்மக்கிட்ட, சார் நம்ம வீட்டுக்கு வேற யாராவது பேர் வச்சுக்கிட்டா அது அவங்க வீடு ஆயிடுமா? ஆகாதுங்க. அதை அவங்கிட்ட சொன்னீங்களா? இதை யார்கிட்ட சொல்கிறது?
அவங்க கிட்ட எல்லாம் சொல்லணும், ஹலோ மிஸ்டர் சைனீஸ் பிரதமர் யார் உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, மகாபலிபுரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் அப்படியே மூன் வாக் போனீங்களே, டிவியில் காமிச்சு அப்படி அந்த லைட் என்ன, இவங்க நடந்த நடை என்ன, அப்போவே தெரியும். சீனாக்காரரை கூட்டு வந்து இங்கே நீங்கள் இந்த சினிமாலாம் காட்டாதீங்க, ரொம்ப ஆபத்து தானே, என்ன இருந்தாலும் ஒரு போர் நடந்த நாடு தானே, இது இந்த எச்சரிக்கை கூட இல்லாத இவங்க தான் இந்த நாட்டை வந்து காப்பாற்ற போகிறாங்களா? அமைதி இருக்காது. எங்கேயாவது நாலு சங்கி நம்ம தெருவில் இருந்தால் அந்த தெரு அமைதியாக இருக்குங்கிறீங்க. தமிழ்நாட்டில் பதட்டமான இடம்னு சில இடத்த இப்போ சொல்கிறாங்க. எது? கோயம்புத்தூர், திருப்பூர், இதெல்லாம் எவ்வளவு குளிர்ச்சியான இடம். இந்த குளிர்ச்சியான இடத்தை சூடாக்குனது யாரு? இந்த பதட்டத்தை உருவாக்குன சங்கிங்க, இந்த bjp ஆர்எஸ்எஸ் பரிவாரம். அந்த ஊரே இப்படி ஆயிருச்சு. அது மட்டுமில்ல, இவங்க ஏன் இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் பத்திரிகையில் நிறைய படிச்சிருப்பீங்க. ஒரு அமைப்புக்குள்ளே பிரியறது, சேர்றது, சண்டை போடுறதெல்லாம் சகஜம். ஆனால் யாராவது சொந்த கட்சிக்காரனை வீடியோ எடுத்து போடுவாங்களா? இந்த மாதிரி சாதனை வந்து bjp யில் மட்டும்தாங்க நடக்கும், வேற எங்கேயும் நடக்க. அதாவது இது இது கேவலம், நடக்கிறது கேவலம் மட்டுமல்ல, அதை ஒரு கட்சிக்காரரே வெளியில் போட்டு அந்த அசிங்கத்தை பற்றியும் கவலைப்படாமல் தான் வெற்றி பெறுவதற்காக எதையும் செய்யலாம்ங்கிற மனநிலை உருவாக்கப்படுது அவங்களுக்கு. ராமநாதபுரத்தில் பிரதமர் modi பேட்டி இப்போ போட்டியிட போறாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அவர் போட்டியிட்டு பார்த்துருக்கணும், போட்டியிட்டு பார்த்துருக்கணும். அவங்களுக்கு அந்த தைரியமெல்லாம் கிடையாது. இங்கே நமக்கே திடீர்னு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக ரெடி ஆனோம் பிரச்சாரத்துக்கு. இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம், ரொம்ப முன்னாடியே ரெடி ஆனோம். ஏன்னு சொன்னால் நம்ம நிதியமைச்சர் nirmalasitharaman இங்கே போட்டி போட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. தமிழச்சி நீங்கள் ஓட்டு கேட்கவே போக வேணாம், ஏன்னா அவங்க பேசுனதை மட்டும் போட்டாலே போதும் மக்களுக்கு. ஏன்னா அப்படி தத்துவம் முத்து தான் இப்போ அவங்கெல்லாம் பேசுறது. என்ன சொல்லுவாங்க? வெங்காயம் பூண்டு விலை ஏறிடுச்சு, வெங்காயம் பூண்டு இல்லாமல் நம்ம எப்படி சாப்பிட்றது? வெங்காயம் பூண்டு விலை ஏறிடுச்சுன்னா ஒரு நாட்டின் நிதியமைச்சர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்கள் வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதில்ல, அதனால் விலை எனக்கு தெரியாது நிதியமைச்சருக்கு. சரி, அப்படியே அதிகமான என்ன வெங்காயம் பூண்டு சாப்பிடலன்னா செத்தா போயிடுவாங்கன்னாங்க. அவ்வளோ நல்லவங்க. அவங்க சொல்கிறாங்க, தேர்தலில் ஏங்க நீங்கள் நிற்கலன்னா, தேர்தலில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு என்கிட்ட பணம் இல்லை.
தாங்க நீங்கள் தான் பணமே இல்லாமல் நிற்கிறவங்களாச்சே தேர்தலில், உங்களுக்கு தேவையே இல்லையே. உங்கள் உங்கள் தேர்தல் பாண்டில் வந்த பணமே போதுமே. எலெக்ஷன் பாண்டு, நம்ம ஜேம்ஸ் பாண்டை தானே கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம modi வந்து எலெக்ஷன் பாண்டு, அது என்ன பாண்டு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. இப்படி கலெக்ஷன் பண்ண ஊழல்வாதிங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பத்து ஆண்டில் எந்த அமைச்சர் பேர்லையாவது ஊழல் கேஸ் இருக்கான்னா உங்கள் ஆட்சி போகட்டும், அப்புறம்தான் ஊழல்லாம் வெளியில் வரும். நீங்களே ஆட்சியில் உட்காந்துட்டு எப்படி அது வெளியில் வரும்? இத்தனை ஊழலும் நடந்து எலெக்ஷன் கமிஷன், அதுதான் நம்ம தேர்தலெல்லாம் நடத்துகிற அமைப்பு. நண்பர்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த எலெக்ஷன் கமிஷனில் உறுப்பினராக இருக்கிறவர் அவர் தான் நடத்தணும். பயந்து ஓடுறாரு, ஐயோ நான் வேண்டாங்க ராஜினாமா பண்ணுறேன். டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடக்குது. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஃபோட்டோஷாப் ஆளுங்க, நீங்கள் உண்மையான அறிவாளிகள் கிடையாது, ஃபோட்டோவை எடுத்து வெட்டி ஒட்டி பரப்புறவங்க. இந்த ஓட்டிங் மிஷினில் நீங்கள் தில்லுமுள்ளு பண்ணுவீங்க. அப்போ என்ன செய்யணும்? நான் எந்த பட்டனை அமுத்துறனோ அந்த சீட்டு எனக்கு கையில் வரணும். அந்த சீட்டில் உதயசூரியனுக்கு தான் போட்டனா, கை சின்னத்துக்கு போட்டனா, சைக்கிளுக்கு போட்டனா, பம்பரத்துக்கு போட்டனா, எதை போட்டிருக்கேன் அதை தெரியணும். தெரிஞ்சால் அதை பெட்டிக்குள்ளே போடுவாங்க. அதை பார்த்துட்டு பெட்டியில் போடணும். நீங்கள் எடுத்து எலெக்ஷனில் மெஷினை எண்ணும் போதே அந்த பேப்பரையும் எடுத்து எண்ணணும்.